ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு சார் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் ஸ்பெசிஃபிக்காக போடுறீங்க அப்படின்ட்டு பல பேர் கேட்குறவங்களுக்கு உண்டான பதில் என்ன அப்படின்னு கேட்டால், சனி கொடுப்பார் எவர் தடுப்பார், குருவைப் போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை, இப்படி பல பழமொழிகள் இருந்தாலும் இந்த கிரகங்கள் சனி, செவ்வாய், குரு, சூரியன், சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை விட இவங்கெல்லாம் கொடுக்காட்டினா கூட, நல்ல வித கொடுக்காட்டினாலும் கூட, இந்த கிரகங்கள்லாம் கஷ்டத்தை கொடுத்தா கூட, உங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம குரு நடக்கிறது அப்படின்னா அப்பேற்பட்ட நிலையில் கூட உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லா இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்னா அது எந்த கிரகம்னா சுக்கிரன். நண்பனை போல் எந்த உறவும் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. அந்த நண்பனை சொல்லக்கூடிய களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு எப்பேற்பட்ட யோகமும் கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்பேற்பட்ட சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் அவர் வந்து மாசாந்திர கிரகம். சனி பகவான் வருஷத்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிறாரு. அதாவது தன்னுடைய பாதையில் மு பன்னெண்டு ராசிகளையும் சுற்றிட்டு வரத்துக்கு முப்பது வருஷம் எடுத்துப்பார். குரு பகவான் ஒரு ராசிக்கு ஒரு வருஷம், பன்னெண்டு ராசியை முடிக்கிறதுக்கு பன்னெண்டு வருஷம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ந காலகட்டத்தில் பன்னெண்டு ராசியும் கடந்துட்டு வருவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாள் தான். அதாவது மாதாந்திர கிரகம் கிரகம்னு சொல்லுவாங்க சுக்கிரனை. இந்த சுக்கிரன் வந்து சூரியனுக்கு அருகில் இருக்கார். புதனுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ட்ராவலிங் டைம் உள்ளவர். அந்த புதனுக்கு உண்டான ஈக்குவலண்ட்டான டைம் டைம் இருந்தாலும் இந்த சுக்கிரன் வந்து அசுர குருன்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டால் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் வருமானத்தையும் நற்பெயரையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்பேற்பட்ட சுக்கிரன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி மாதம் வரைக்கும் பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி பிப்ரவரியில் இரண்டு பயிற்சிகள் இருக்குது. ஜனவரி மாதம் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி பொங்கல் முடிஞ்சு ஒரு அடுத்த நாள், அதாவது பொங்கல், காணும் பொங்கல், மாட்டு பொங்கல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வகையில் அவர் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்களை தரப்போகிறாரு, என்ன நல்ல விஷயத்தை தரப்போகிறாரு, என்ன சந்தோஷத்தை வாரி வழங்க போகிறாருன்னு இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஜனவரி பதினெட்டு முதல் பிப்ரவரி பதினோரு வரை உண்டான காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் என்ன அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம்.
மேஷ ராசி. அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களுக்கு சுக்கிர பகவான் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்த்து குடும்பத்தில் சில தேவையற்ற வார்த்தைகளை ஏற்படுத்திட்டு இருந்தார், குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். பொதுவாக எந்த கிரகமாக இருந்தாலும் எட்டாம் இடத்துல மறையிறது உங்களுக்கு நல்ல விஷயத்தை தராது. உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தராது. இந்த எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையை விட்டு விலகி குரு பார்வையில் வராரு. உங்கள் ராசியில் இருக்கிற குரு பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு என்ன நல்ல நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், எதிர்பாலின நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் தந்தை மூலமாகவோ தந்தையின் நண்பர்கள் மூலமாகவோ உங்களுடைய நண்பர்கள் மூலமாகவோ எதிர்பாலின நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்பட்டு வழக்குகளில் வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளைய சகோதரிகள் வளர்ச்சி அடைவார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ஏழாம் வீட்டு அதிபதி ஒன்பதில் போய் மறையிறதுனால இந்த மேஷராசியில் பிறந்த இளம் தலைமுறையினருக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம், திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை தருவது, சிலருக்கு கெட்டி மேளங்கொட்டிக்கு தாலி கட்டுறதுக்கு உண்டான யோகம், இப்படிப்பட்ட யோகம் இருக்குது. அதே சமயம் இந்த குரு பார்வையில் சந்திரன் வரத ச சுக்கிரன் வரதுனால என்ன ஒரு நல்ல பலன் அப்படின்னா, இளம் பிராயத்தினர் நீங்கள் வந்து கல்யாண வயசு இல்லை, ஆனால் கல்யாணத்துக்கு முந்தின பிராயத்தில் இருக்கீங்க, அதாவது டீன்ஸ் முடிஞ்சு அடலசன்ஸ் முடிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு பெண்ணையோ ஆணையோ பார்த்து உங்கள் மனதில் இருக்கும் காதலை வெளிப்படுத்துவதற்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்த ஆண் பெண்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்பட்டு குடும்பம் வலுவாகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், உத்தியோகஸ்தர்கள், வியாபாரிகளுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி குரு பார்வையில் வந்துட்டார். அதனால வியாபாரத்தின் மூலமாக வருமானம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பதினெட்டாம் தேதியிலேருந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதிக்குள்ளார வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாள் கணக்கு வச்சுக்கோங்களேன். இந்த இருபத்தஞ்சு நாளில் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவ ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அமோகமான வருமானத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாரு. வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து அதன் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வை கொடுத்து யோகத்தை ஏற்படுத்துகிறார். ஏன்னா பாக்யாதிபதி குருவின் பார்வையில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்த வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள், ஃபாரின்ல இருக்கிறவங்க உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விரையாதிபதி குரு உங்கள் ராசியிலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால மீண்டும் தாயகம் திரும்புறதுக்கோ இல்லை தாயகம் திரும்பிட்டு திரும்பி உங்கள் நாட்டுக்கு, அதாவது கடல் கடந்து போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ செய்திகள் வருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. That is ஜனவரி பதினெட்டுலேருந்து பிப்ரவரி பதினொன்று வரைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கிறதுனால குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளால் உங்களுக்கு மன நிறைவு தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதாவது மாதம்னு நான் சொல்கிறது வந்து ஜனவரி பதினெட்டுலேருந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரைக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் அதிகரிக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை, தன தன வருமானம் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு வீட்டில் வந்து மரியாதை கூடுதல் போன்ற விஷயங்கள் நடக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் இந்த எதிர்பாலின, அதாவது பெண்கள் சார்ந்த மீடியா சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, பெண்களுக்கு உண்டான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, பெண் பெண்களுக்கு உண்டான ஆக்சசரிஸ் லைக் வந்து கையில் பேண்டு போட்டுக்கிறது, வாட்ச் கட்டுறது, அப்புறம் தலைக்கு தலைப்பாக தலைக்கு ஏதாவது மாடலாக பண்ணிக்கிறது, இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சுக்கிரன் வந்து சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தொழில் வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு வளர்ச்சியை மட்டும் தராமல் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாமல் தன வருமானத்தை ஏற்படுத்தி குடும்ப சந்தோஷத்திற்கு வித்திடக்கூடிய வாய்ப்பை சுக்கிர பகவான் ஏற்படுறது ஏற்படுத்தி கொடுக்கறதுனால இந்த மாதம் உங்களுக்கு மற்ற கிரகங்கள், குறிப்பாக சனி மற்றும் செவ்வாய் ஏதாவது பாதகமான செயல்பாடுகளை ஈடுபட்டாங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய பிரார்த்தனை தெய்வம் என்ன யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பாளை வழிபடுவது நல்லது. அதாவது துர்க்கையை வழிபடணும். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் காமாட்சி அம்மனை வழிபட வேண்டும். ஏன்னா காமாட்சி அம்மன் தான் வந்து சுக்கிரனுக்கு உண்டான அதிபதி. அதனால் காமாட்சி அம்மனை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு சுக்கிர பாதிப்புகள் ஏற்படாமல், செவ்வாய் பாதிப்புகள் ஏற்படாமல் இந்த மாதம் உங்களுக்கு, அதாவது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாளைக்கு ஜ ஜனவரி பதினெட்டுலேருந்து பிப்ரவரி பதினோரு வரைக்கும் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல உபாயத்தை அந்த காமாட்சி அம்மன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாள். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, இந்த வீடியோஸை பார்க்குறவங்களுக்கெல்லாம், எம்மிடம் நமது அட்வைஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு உபாயம் என்னன்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர் இரண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த இரண்டு நம்பரில் எதன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பல பேர் என்ன பண்ணிடுறாங்க, எங்களோட ஜாதகத்தோட முதல் பக்கத்தை அனுப்புகிறோன்ட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுறாங்க. எனக்கு வேணுங்கிறது வந்து எனக்கு அந்த கட்டம் தேவையில்லை. எனக்கு வேணுங்கிறது வந்து உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த அஞ்சு விவரங்களையும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பினீங்கன்னா, உங்களுடைய கேள்விகளையும் அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணித்து அதற்குண்டான உங்கள் கேள்விகளுக்குண்டான பதில்களை வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு பகிர முடியும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வரும் சங்கடங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு உபாயமாக அடியேனையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.